Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி செட்டிநாடு கார குழிப்பணியாரம் எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். தேவையான பொருள்: பச்சரிசி 200 கிராம், புழுங்கலரிசி 200 கிராம், 50 கிராம் உளுந்து, அரை ஸ்பூன் வெந்தயம். 3 ஹவர்ஸ் ஊற வச்சு நல்லா தண்ணியை களைஞ்சிட்டு 3 தடவை களைஞ்சிட்டு 3 ஹவர்ஸ் ஊற வச்சு 8 ஹவர்ஸ் புளிக்க வச்சு உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். மாவை ஒரு வாணலை வச்சு கொஞ்சமாக நமக்கு என்ன எண்ணெய் தேவையோ அந்த எண்ணெய் குக்கிங் ஆயில் ஊற்றி கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை தாளிச்சிட்டு கடுகு உளுந்து பொரிஞ்ச உடனே வெங்காயம் 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், ஒரு 5-6 சின்ன வெங்காயம், ஒரு 3 பச்சை மிளகாய் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வதக்கணும். வெங்காயம் ஒரு 3 நிமிஷம் வதங்கின உடனே அரை மூடி தேங்காயை பூவாக திருவி வச்சுருக்கேன். தேங்காய் பூ அரை மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். தேங்காய் ஃப்ரெஷ்ஷான தேங்காய். தேங்காய் துருவலை போட்டு 1 நிமிஷம் வதக்கிட்டு உப்பு போட்டு அரைச்சி வச்சுருக்க மாவோட கலந்து மாவை நல்லா கிண்டி paniyaram ஊற்றுற மாதிரி கிண்டணும். paniyaram ஊற்ற ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். paniyaram சட்டியை வச்சு மாவை நல்லா கிண்டணும். வெங்காயம் தேங்காய் துருவல் எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி கிண்டிட்டு சின்னதாக ஒரு குழிக்கரண்டி எடுத்து நல்லா மாவை கிண்டிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. சட்டியில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. ஒவ்வொரு குழியிலையும் ஒவ்வொரு கரண்டி ஊற்றணும். paniyaram ஒரு பக்கம் வந்தோடனே ரெண்டாவது பக்கம் திருப்பி போடணும். ரெண்டு பக்கமும் நல்லா paniyaram வந்துடுச்சு. நல்லா சூப்பரான செட்டிநாடு கார குழி paniyaram. காரமே இல்லாமல் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். காலையில் குழந்தைங்களுக்கு டிஃபனாக செஞ்சு கொடுக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். அந்த paniyaram நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.